It's about சினிமாவில் இந்த இப்படி நம்ம விஷயம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, cook with Comali season 5ஓட இன்னைக்கு சாட்டர்டே எபிசோட் வந்து பார்த்திங்கன்னா வெளியாயிடுச்சு. ஸோ சாட்டர்டே எபிசோடில் எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்துக்கான ஒரு Paring வந்து நடக்குது. ஸோ சாட்டர்டே எபிசோட் யூஸ்வலாக வந்து Paring ப்ளஸ் அட்வான்டேஜ் டாஸ்க் வந்து நடக்கும். அந்த வகையில் வந்து பேரிங்க்கான ஒரு ப்ராசஸ் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் வந்து உரி அடிக்கிறது தான் வந்து டாஸ்க்கு. ஸோ இந்த மாதிரி 3 பானையை கட்டி வச்சுருப்பாங்க. அந்த 3 பானையில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணை கட்டி விட்டுருவாங்க. குக்குகள் வந்து அந்த பானையை வந்து உடைக்கணும். அந்த பானை உள்ளே இருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேரக்டர், படத்தோட கேரக்டர் வந்து ஒரு டான், ஒரு ரவுடி, அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் வந்து அதில் படங்களில் ஃபேமஸாக இருக்கிற ஒரு கேரக்டர்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதில் வந்து யார் இருக்காங்களோ அந்த கோமாளிகள் வந்து அந்த கெட்டப்பில் இருப்பாங்க. அவங்க வந்து பேரிங்காக வந்து வருவாங்க. ஸோ அந்த வகையில் ஃபர்ஸ்ட் வந்து அக்ஷய் கமல் வந்து அடிக்கிறாரு. ஸோ சவுண்டு சரோஜா அந்த ஒரு கேரக்டர் 6 படத்துலேருந்து வந்து அன்ஷிதாக்கு வந்து இருந்தது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய் கமலுக்கு வந்து பேரானாங்க. செகண்ட் பேரானது வந்து பார்த்திங்கன்னா நம்ம விடிவி கணேஷ். ஸோ விடிவி கணேஷ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு புகழ் தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஏன்னா அவர் டான்சர் ஜோனில் இருக்கிறனால புகழ் வந்து என்னை சேவ் பண்ணிவிடுவான் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் சொல்லிட்டு இருந்தார். பட் புகழ் வந்து அதை வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தார். பட் அவர் எதிர்பார்த்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா புகழ் வந்து விடிவி கணேஷ்க்கு வந்து பேரிங்காக வந்து வந்தார். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து பிரியங்கா. ஸோ பிரியங்கா வந்து கேபி சரத் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பட் Kuraishi வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் வந்து அவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரியே வந்து தங்கதுரை வந்து வேணான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ தங்கதுரை வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாஷா கெட்டப்பில் வந்து பேரா வந்து நம்ம பிரியங்காவுக்கு வந்து ஆனாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பூஜாக்கு வந்து பில்லா அஜித் சார் கெட்டப்பில் இருக்கிற நம்ம சுனிதா வந்து பார்த்திங்கன்னா பேரிங்காக வந்து வந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜோயா. ஸோ ஜோயா வந்து Kuraishi வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து உடச்ச உடனே அவங்க ஆக்சுவலாக பானையே வந்து உடைக்க முடியல. ஸோ 2 பானை சேர்ந்து இடித்து அதுவே வந்து உடஞ்சிருச்சு. ஸோ ராகவா லாரன்ஸோட கெட்டப்பில் இருந்த நம்ம கேபி சரத் வந்து வந்தார். ஸோ இவங்க 2 பேரும் வந்து Paring ஆனாங்க. அதுக்கப்புறமா வந்து சுஜிதாவுக்கு வந்து பேரிங்காக வந்து கெமி. ஸோ கெமி வந்து பார்த்திங்கன்னா படிக்காதவனில் வந்து நம்ம விவேக் சாரோட கெட்டப்பில் வந்து இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராமர் வந்து இர்ஃபானுக்கு வந்து பேரா வந்து வந்தார். ஸோ வடிவேல் சார் கெட்டப்பில் வந்து அவர் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் கடைசியாக தான் வந்து பார்த்திங்கன்னா Kuraishi வந்து இருந்தார். ஸோ குரேஷியோட பெர்ஃபார்மன்ஸ் இன்றைக்கும் வேறு லெவலில் அல்டிமேட்டாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மனோபாலா கேரக்டரில் வந்து அவர் இருந்தார். திவ்யா துரைசாமிக்கு வந்து பேரானாங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா மனோபாலா சார் மாதிரி வந்து செம்மையாக வந்து பேசி அவருக்குன்னே வந்து ஒரு தனியாக வந்து ஒரு 5 மினிட்ஸ் கிட்டே வந்து ஒதுக்கிடுறாங்க. எப்பயுமே எல்லா வாரமும் வந்து அதை பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி அவர் வரும்போது அவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்குறதுக்காகவே, அதுவும் உள்ளே இருக்கிற குக்குகள் கோமாளிகள் எல்லாருமே அவரோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணுறது வந்து பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. உண்மையிலே அந்தளவுக்கு சூப்பராக வந்து அவர் நிறையா ஒர்க் பண்ணி அந்த அவுட்புட்டை நம்மளால் கண்ணில் பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்றைக்கும் கலக்கிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி ஃபைனலாக வந்து இன்றைக்கி Paring ஆனது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு 8 பேர் தான். ஸோ இந்த வாரம் வந்து எவிக்ஷன் இருக்குது. ஸோ இன்றைக்கி எவிக்ஷன் நடக்காது, எப்படியும் நாளைக்கு சண்டே எபிசோடில் தான் வந்து நடக்கும். யார் வெளியே போக போகிறா அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஸோ ஆல்ரெடி 3 பேர் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ஜோனில் இருக்காங்க. Shalin Zoya, VTV Ganesh and Akshay Kamal. So இந்த வாரம் இன்னொருத்தர் வந்து அந்த டான்சர் ஜோனுக்கு போய் அந்த 4 பேருக்குள்ளே போட்டி நடந்து யாராவது ஒருத்தர் வெளியே போவாங்க. யார் அது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா cook with Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this. Bye.